நீலமுளதாயர் என்கின்ற ஒரு பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். இந்த பழமுதிர்ச்சோலை திருப்புகழ்ல என்ன ஒரு விஷயம்னா, சூரபத்மன் எப்படி எல்லாம் பேசினான்னு சொல்லி ஒரு சின்னதா ஒரு டிஸ்கிரிப்ஷன் அருணகிரிநாதர் கொடுப்பார். இதுல பழமுதிர்ச்சோலை திருப்புகழ்ல சேலவள நாடு அன்னங்களார வயல் சூழும் இஞ்சி சேர் நிலவு தாவ செம்பொன் மணி மேடை சேரும் வாழ்வு உகந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா ஆளவிடம் மேவு கண்டர் கோலமுடன் நீடுமன்ற உள் ஆடல் பூரி ஈசர் தந்தை களி கூற ஆனமொழியே பகர்ந்து சோலை மேவு கந்த ஆதி முதல் ஆக வந்த பெருமாளே என்று முடிப்பார். இந்த இடத்துல சேவள நாடு, அந்த சேல் மீன்கள்லாம் நிறைய இருக்கா அந்த நாட்டுல. யாருடைய நாடு அப்படின்னா நம்ம சூரபத்மனுடைய நாட்டுல சேல் வளங்கள் நிறைய இருக்கு. அது சேல்ன்றது ஒரு டைப் ஆஃப் மீன். செயல்பட்டழியும் வேல் இது ஆஹ் செயல்பட்டழியும் ஆஹ் செந்தில் கழல்னு ஒரு கந்தர் அலங்காரம் வரும். அந்த மயிலானது நிறைய அந்த வயல்ல நிறைய இருக்கு. ஆஹ் அந்த மீனானது நிறைய அந்த வயல்ல இருக்கான், சேல் மீன்கள். அன்னங்கள் ஆற அன்னங்கள் எல்லாம் நிறைய இருக்கா. வயல் சூழும் வயல்கள் நிறைய இருக்கா, மதில்கள் இருக்கா. சேர் நிலவு தாவ ஆகாயத்தை எட்டுவதாக இருக்கக்கூடிய மதில்கள். செம்பொன் மணி மேடை சேரும் செம்பொன்னால் ஆகிய மணி ஊர் இது என்று சூரப பெருமை கொள்றானா, அவனோட ஊர் எவ்வளவு ப்ராஸ்பரஸா இருக்கு அப்படின்னு சொல்லி வாழ்வு உகந்த தீரமிகு சூரை வென்ற, அப்படி ரொம்ப பெருமைப்பட்ட சூரபத்மனே கடைசியில அவனையும் வென்ற திரள் வீரா என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல சொல்றார். ஆளவிடம் மேவு கண்டர், ஹாலஹால விஷத்தை கண்டத்தில் அடக்கியவரும் கோலமுடன் நீடுமன்று உள் அழகிய நீண்ட சபையில், அதாவது தில்லையம்பலத்தில் ஆடல் புரிகின்ற ஈசர் தந்தை, அந்த ஈசர் பரமேஸ்வரன், அந்த தந்தையாக வழங்கக்கூடிய பரமேஸ்வரன் களி கூற அவர் மகிழ ஆன மொழியே பகர்ந்து பிரணவத்தின் அந்த அஹ் தத்துவத்தை அவருக்கு மொழிந்து சோலை மலை மேவு கந்த, சோலை மலையில் இருக்கின்ற கந்த பெருமாளே, ஆதி முதலாக வந்த ஆதி முதல்வராய் விளங்கும் பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டு முடிக்கிறார். முன்னாடி இருக்கிற பாகத்துல ஒரு வேண்டுதல் ஒண்ணு இருக்கும். சீலமுள்ள தாயர், தாய் தந்தை மாது மனை ஆன மைந்தர், அதாவது மக்கள், தாய் பிதா மனைவி வீடு மக்கள், சேறு பொருள் ஆசை சேர்ந்துள்ள பொருள் ஆகிய இவற்றில் ஆசை கொண்டு நெஞ்சு தடுமாறி மனமானது தடுமாற்றம் அடைந்து தீமை ஒரு மாயை கொண்டு வாழ்வு சதமாம் இது என்று, ரொம்ப நாள் நான் இருக்க போறேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், இதெல்லாம் இதெல்லாம் இருக்கும் ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசு தடுமாறி வாழ்வு சதம் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி நிலையாமல் இருக்க வேண்டும். தேடிய பொருள் யாவும் தொலைந்து போக வேண்டி தெரு ஊடே வாழ வயது ஆன கொங்கை மேறு நுதல் ஆன திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழ் மயில் மீது வந்து, அதாவது என்னுடைய பொருள் எல்லாம் எங்க போய் நான் இழந்தேன் அப்படின்னா வாழ வயது ஆன இளம் வயதினராய் இருக்கக்கூடிய அந்த விலை மாதர்களிடம் போய் மாதர் மயலோடு சிந்தை, அவர்களோடு சிந்தை செய்து நான் ஆஹ் அவர்களிடம் சிந்தையை செலுத்தி நான் இதை அழியாமல் இருக்க மெலியாமல் வாழ் மயில் மீது வந்து, அந்த மயிலின் மீது தேவரீர் வந்து தாழ் இணைகள் தாழும் உன்னுடைய இரு பாதங்களை பணிக்கின்ற என்றன் மாய வினை தீர அன்பு புரியா புரிவாய். என்னுடைய மாயையானது மாய வினையானது இருவினை இருவினையும் தீர அன்பு புரிய வேண்டும், உனது அன்பை தருவீராக என்று அருணகிரிநாதரத்துல ஒரு விண்ணப்பம் முன் வைக்கின்றார். இதுதான் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். ஆஹ் இந்த பாட்டை நான் இப்ப செம்மேந்திர மத்தியமம் ராகத்துல பாடி காமிக்கிறேன்.
உம். சீலமுளதாய தந்தை மாது மடையான மைந்தர் சேரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி. சீலமுளதாயர் தந்தை மாது மடையான மைந்தர் சேரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி. தீமையுரு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. வால வயதான கொங்கை மேருநுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளினைகள் தாழுமெல்தல் மாயவினை தீரகல்பு புரிவாயே. வாழவதான கொங்கை மேருநுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளினைகள் தாழுமெல்தல் மாயவினை தீரகல்பு புரிவாயே. சேலவள நாடனங்க ஆரவயல் சூழுமில்ஜி சேநிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதன வாழ்வுகழ்ந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழுமில்ஜி சேநிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதென வாழ்வுகழ்ந்த வீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. ஆலவிடமேவு கண்டர் கோலமுடனீடமன்று ஆடல் புரியீசர் தந்தை களி கூற.
ஆலவிட மேவு கண்டர் கோலமுடனீடு மன்றுளாடல் புரியீசர் தந்தை களி கூற ஆன மொழியே பகர்ந்து சோலை மலை மேவுகந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆன மொழியே பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. வாழ வயதான கொங்கை மேருணுதலான திங்கள் மாதர் மயலோடு செல்தை மெலியாமல் வாழும் மயில் மீது வந்து தாளினைகள் தாழுமில்தல் மாயவினை தீரகல்பு புரிவாயே. சோலை மலை மேவுகந்த பெருமாளே மாயவினை தீரகல்பு புரிவாயே. இன்று.